Hi hello friends, welcome to JTK tips. So இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவீங்க, தமிழ் அண்டு ஜிகேயில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ தமிழ் படிச்சிருப்பீங்க, ஜிகே படிச்சிருப்பீங்க, பட் மேக்ஸை நினச்சி கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் மேக்ஸை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸில் உள்ள எல்லா டாப்பிக்குமே வந்து சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? குரூப் 4க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 60 நாள் தான் இருக்குது. ஸோ இந்த 60 நாளில் வந்து மேக்ஸ் டாபிக் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கவர் பண்ணலாம். ஸோ அது வந்து எப்படி பார்க்கணும், ப்ளஸ் எந்த சேனல் வந்து பெட்டராக இருக்கும், அந்த சேனலோட லிங்க், ஓகேங்களா? ஸோ ஓவராலாக உள்ள பிளேலிஸ்ட்டு லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன், டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த லிங்க்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் அந்த மேக்ஸ் சேனல் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு விஷயம் பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ ஒன்று பார்த்திங்கன்னா Aptitude, இன்னொன்று வந்து reasoning. ஸோ இது ரெண்டுமே வந்து கட்டாயம் பார்க்கணும். ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த சேனலை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா 25 மார்க்குக்கு அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு 20 72 மார்க் வந்து கட்டாயம் எடுக்கலாம். ஸோ அது வந்து எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மேக்ஸ் டாபிக் உங்களுக்கு இப்போ டாபிக் வைஸ் வந்து பார்க்குறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ கிறிஸ்டோஃப் அகாடமியில் பார்த்தீங்கன்னா 625 சம் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? 25 லைவ் டெஸ்ட் மாதிரி வைப்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் வந்து எதுவுமே நான் வந்து இன்னும் மேக்ஸே தொடலை, ஸோ மேக்ஸ் பார்த்திங்கன்னா எனக்கு எந்த டாப்பிக்குமே தெரியாது, எந்த கான்செப்ட்டுமே தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த கிறிஸ்டோஃப் அகாடமியில் கொடுக்குற அந்த 25 லைவ் டெஸ்ட்டு மேக்ஸ் டெஸ்ட் இருக்குல்லையே, ஸோ அட்லீஸ்ட் அதை மட்டுமாவது பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அந்த மேக்ஸ் எல்லாத்தையுமே அந்த sums எல்லாத்தையுமே வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ அதை பார்த்தா கூட நம்ம வந்து 20 அல்லது 22 மார்க் வந்து சூப்பராக எடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தட், ஓகேங்களா? ஸோ இல்லை எனக்கு வந்து அதை பார்த்தா மட்டும் போதாது, இன்னும் கொஞ்சம் நான் டாபிக் வைஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மேக்ஸ் சேனலை வந்து பாருங்கள். ஸோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு Aptitude அண்டு reasoning, so இது ரெண்டுக்குமே வந்து தனித்தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ அந்த ப்ளேலிஸ்ட்டு லிங்க் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் அந்த சேனலை வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Aptitude. ஸோ Aptitude பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃபர் அகாடமி இருக்கு இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து சூப்பராக வந்து கிளாஸ் எடுத்திருப்பாங்க. ஸோ அது டோட்டலாக வந்து எல்லா டாப்பிக்கும் உள்ள வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ளேலிஸ்ட்லேயே இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளேலிஸ்ட்டு லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ நீங்கள் டாபிக் வைஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த சேனலை ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து Aptitude. ஸோ இவங்களுடைய சேனல்லே பார்த்திங்கன்னா 500 சம் சீரீஸ்னு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்க்கலாம், அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் reasoning பார்த்திங்கன்னா 500 sum series, sorry 300 sum சீரீஸ்ன்னு சொல்லிட்டு அதை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதை அவங்க கண்டினியூ பண்ணலை. ஸோ அது வந்து இந்த 625 சம்ஸில் வந்து அவங்க கவர் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை பார்க்குறதா இருந்தாலும் பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து ஏதாவது ஒன்றை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் மேக்ஸில் வந்து நம்ம நினச்ச மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஒன்று டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு பார்க்க டைம் இருந்தால் பார்த்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஸோ இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ 625 இப்போ கொண்டு போகிறாங்க இல்லையா சீரீஸ், அதை மட்டுமாவது ஃபாலோ பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆப்டிடியூட். நெக்ஸ்ட் வந்து reasoning வந்து, ஸோ நெக்ஸ்ட்டு reasoning பார்த்தீங்கன்னா உமா மேக்ஸ் Tnpsc. ஸோ இவங்களுடைய சேனல் பற்றியும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து 500 கொஷின்ஸ் வந்து reasoning கொண்டு போகிறாங்க, ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆப்டிடியூக்கும் 500 கொஷின் சீரீஸ் வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ நீங்கள் ரீசனிங்க்கு இதை பார்த்துக்கலாம், நீங்கள் ஆப்டிடியூட்டுக்கு பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ நான் ரீசனிங் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சேனல் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து கம்மியான டைமில் தான் நடத்தியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கூட நீங்கள் ஈஸியாக வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இதில் டோட்டலாக வந்து ஒரு 57 வீடியோஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் ரீசனிங்க்கு, ஓகேங்களா? ஸோ நான் சொன்னது பார்த்திங்கன்னா கிறிஸ்டோபர் அகாடமியில் உள்ள டாபிக் வைஸ் பாருங்கள், ரீசனிங்க்கு உமா மேக்ஸ் Tnpsc பாருங்கள். அப்படி இல்லை நான் வந்து டாபிக் வைஸ் பார்க்கல, reasoning பார்க்கல, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கிறிஸ்டோபர் அகாடமியில் கொடுக்கக்கூடிய அந்த 625 சம்ஸை மட்டுமாவது கட்டாயம் எல்லோரும் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிளேலிஸ்ட்டு லிங்க்கெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் போயிட்டு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்மளுடைய டெலிகிராம் சேனல் லிங்க்கும் இருக்கும். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய டெலகிராம்லேயும் நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.